ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து முதல் திருமொழி புள்ளம்பூதங்குடி என்கிற திவ்யதேச பாசுரம். சுலபமாக தான் இருக்கும், பாருங்க. அறிவது அரியான் அனைத்துலகும் உடையான் என்னை ஆளுடையான் குறிய பாணி உருவாய கூத்தன் மன்னி அமரும் இடம், நரிய மலர்மேல் சுரும்பார்க்க எழிலார் மஞ்சை நடமாட, பொறிகொள் சிறை வண்டு இறைபாடும் இசைபாடும் புள்ளம்பூதம் குடிதானே. அவனை அறிவது ரொம்ப கஷ்டம். அதனால் அறிவது அறியான் அனைத்துலகும் உடையான் என்னை ஆளுடையான் அர்த்தமாறுது. குறிய மாடி உருவாய் குட்டையான வாமனனாகச் சென்ற கூத்தன் மன்னி அமருமிடம் ஆசையாக எழுந்தருளி இருக்கிற இடம். நரிய மலர் மேல் சுரும்பார்க்க, நரியனா வாசனை வீசுகின்ற மலர் மேலே சுரும்புன்னா வண்டுகள் ஆர்க்க, எழிலார் மஞ்சை நடமாட அழகிய மயில்கள் மயில் கூட்டம் நடனமாடுறது. பொறிகொள் வண்டு பொறிகொள் சிறை வண்டு, பொறின்னா அந்த சிறகுல புள்ளி புள்ளியாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதான் பொறிகொள் சிறை. அந்த சிறகுல புள்ளி புள்ளியாக இருக்குது, அதனால் பொறிகொள் சிறை அந்த மாதிரி இருக்கிற வண்டு இசைபாடும் புள்ளம் பூதங்குடிதானே. படிக்கலாம் நினைக்கிறேன். அறிவது அரியான் அனைத்துலகும் உடையான் என்னை ஆளுடையான் குறிய பாணி உருவாய கூத்தன் மன்னி அமரும் இடம், நரிய மலர் மேல் சுரும்பார்க்க எழிலார் மஞ்சை நடமாட, பொறிகொள் சிறை வண்டு இசைபாடும் புள்ளம்பூதங்குடிதானே. அடுத்த மாதத்துலேயும் வாமனாவதாரத்தை சொல்கிறார். கள்ளக்குழு கள்ளக்குரலாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து கொள்ளை கரத்த பூதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதன்கிடம், பள்ளச் செருவில் கயல் புகழ பழனக்கழனி அதனுள் போய், புள்ளு பிள்ளைக்கு இறை தேடும் புள்ளம்பூதம் குடிதானே. மேலே கள்வனாகன்னு சொல்கிறார். கள்ள குரலாய் மா அவன் வந்தான் வாமனனாக, அதனால் அவரில் கள்ளம் இருந்ததுன்னு சொல்கிறார். வாமனனாக மாவலியை வஞ்சித்து உலகை உலகம் கைப்படுத்து உலகத்தை அளந்து தன்னுடையதாக்கி கொண்டான். பொள்ளைக்கரத்த போதகத்தின், பொள்ளைக்கரம்னா ஓட்டை இருக்கிற கை, அதாவது துதிக்கை அப்படி சொல்கிறார். போதகத்தின்னா யானையினுடைய கஜேந்திரனுடைய துன்பம் தவிர்த்த புனிதன்கிடம் அர்த்தமானது. பள்ளச்செருவில் கயல் உகழ, பள்ளமாக இருக்குது, அதில் நீர் இருக்குது, அதில் சேரும் இருக்குது, அதில் மீன்கள் உ உழலுகின்றன. பழனக்கழனி அதனுள்ளே அதனுள் போய், இவ்வாறாக இருக்கிற அந்த வயலுள்ள போய் புல்லு பறவை பிள்ளைக்கு இறை தேடும், தன் குஞ்சுக்கு இறை தேடுகின்ற புள்ளம்பூதங்குடிதானே. அது என்ன இரையை தேடுவது அப்படின்னா, எல்லா மீனும் பெருசாக இருக்குது, ஆனால் குஞ்சுக்கு சின்ன மீனாக வேணும், அதனால் தேட வேண்டியிருக்கு. அதான் அப்படி இருக்கான்னு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். படிக்கலாமா? கள்ளக்குரலாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து, கொள்ளை கரத்த பூதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதன்கிடம், கள்ளச்செருவில் கயல் உகழ பழனக்கழனி அதனுள் போய், புள்ளு பிள்ளைக்கு இறை தேடும் புள்ளம்பூதம் குடிதானே, இறை தேடும் புள்ளம்பூதம் குடிதானே. மேவாகரக்கர் தென்னிலங்கை வேந்தன் வீய சரம் துறந்து, மாவாய் பிளந்து மல்லடர்த்து மருதம் சாய்த்த மாலது இடம், காவார் காவார் தெங்கின் பழம் வீழ கயல்கள் பாய குருகு இரியும் பூவார்கழனி எழிலாரும் புள்ளம்பூதம் குடிதானே. மேவா அரக்கன் தன்னை மேவாத, தன் தன்னை பரம்பொருளாக ஏற்றுக்கொள்ளாத அப்படின்லாம் அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். அரக்கர் தென்னிலங்கை வேந்தன் அப்படின்னு ராவணனை சொல்லி அவன் வீய சரம் துறந்து அர்த்தமாகுது. மாவாய் பிளந்து கேசி என்கிற அரக்கன் குதிரையாக வந்தான், அவனுடைய வாய் மா குதிரை. மல்லர் அடர்த்து அர்த்தமாகுது. மருதம் சாய்த்த மாலது இடம், இணைந்திருந்த இறந்து இரண்டு மருது மரங்களை சாய்த்த அந்த பெருமானுடைய இடம். காவார் தெங்கின் பழம் வீழ, காவார்னா சோலையில் இருக்கிற தென்னை மரம். தெங்கின் பழம் வீழ கயல்கள் பாய விழருது. அந்த இடத்துல மீன்கள்லாம் இருக்கா, அதெல்லாம் ஜம்பி குதிக்கிறது, பய பாயறது. அப்போ குருகு எரியும் கொக்கெல்லாம் மீனை கொத்துறதுக்கோசரம் காத்துன்னு இருந்தது. ஆனால் இந்த மீன்லாம் இப்படி பாய்ஞ்ச உடனே அது பயந்து போயிடுது. எரியும்னா குரு குருகுகள் சிறந் சிதறி போயின. அப்படி பூவாறு கழனி எழிலாரும், பூவாறு மலர்களோடு சேர்ந்த கழனின்னா வயல்னு சொல்லலாம், சோலைன்னு சொல்லலாம். அதோடு எழில் சேர்ந்திருக்கிற புள்ளம் பூதம் குடிதானே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம மேவா அரக்கர் தென்னிலங்கை வேந்தன் வீய சரம் துறந்து அப்படி சேர்த்து படித்தா நல்லா இருக்கும். மாவாய் விளந்து மல்லடர்த்து மருதம் சாய்த்த மாலது இடம், காவார் தெங்கின் பழம் வீழ கயல்கள் பாய குருகு இரியும், பூவார் கழனி எழிலாரும் புள்ளம் பூதம் குடிதானே. வெற்பால் மாறி பழுதாக்கி விரல் வாழ் அரக்கர் தலைவன் தன் வற்பார் திரள்தோள் ஐஞ்சாங் ஐநான்கும் ஐநான்கும் துணித்த வல்வில் இராமன்கிடம், கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள், பொற்பார் மாடம் கிழில்லாரும் புள்ளம் பூதம் குடிதானே. வெற்பால் அப்படின்னா நான் கோவர்தனகிரியை உயர்த்தி மாறி பழுதாக்கி பெரிய மழையை இந்திரன் அனுப்பினான். அந்த மழைக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவன் ஆயர் ஆயர்பாடியை துவம்சம் பண்ணுறதுக்கும் பெஞ்சுது, அந்த காரியம் நடக்கலைங்கிறதுனால தான் அதனை மாறி பழுதாக்கி விரல் வாழ் அரக்கர் தலைவன் தன் பெரெல்லாம் கம்பீரம் மிக்க அரக்கர் தலைவனான ராவணனுடைய வெற்பார் மலையை போன்ற திரள்தோள் ஐந்தாங்கும் திரள்தோள்கள் இருபதையும் நான்கும் துணித்த வல்வில் இராமன் இடம், கற்பார் புரிசை செய்குன்றம் கல்லால் செய்யப்பட்ட அழகாக செய்யப்பட்ட மலையை போன்று இருக்கிற புரிசைனா மதில், கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் மாடம். கவினார் அப்படின்னா என்ன? ஒரு நயத்தோடு செய்யப்பட்ட, கவினா அழகாக செய்யப்பட்டன்னு அர்த்தம். கூடம் மாளிகைகள் பொற்பார் மாடம் கெழிலாரும் பொன் போன்ற மாதங்கள், பொன்பதி இருக்கிற மாதங்கள், பொற்பார் மாடம் கெழிலாரும் புள்ளம்பூதங்குடிதானே. படிக்கலாம் நினைக்கிறேன். வெற்பால் மாறி பழுதாக்கி விரல் வாழ் அரக்கர் தலைவன் தன் வெற்பார் திரள்தோள் ஐநான்கும் துணித்த வல்வில் இராவன் இடம், கற்பார் புரிசை செய்குன்றம் கவினாரும் மாடம் மாளிகைகள், பொற்பார் மாடம் கிழில்லாரும் புள்ளம் பூதம் குடிதானே. ஈஸி. அடுத்தது மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆய்ச்சி மறைய மறைய சாரி மறைய வைத்ததயிர் நெய்யார் பாலோடு அமுது செய்த நேமி அங்கை மாயன்கிடம், செய்யாராரல் இறை கருதி செங்கால் நாரை சென்றனையும் பொய்யானாவில் மறையாளர் புள்ளம் பூதம் குடிதானே. மையார் தடங்கண் மையிட்டுருக்கா பெரிய கண்கள், அப்புறம் கருமையான கூந்தலுடைய ஆட்சியர்கள், அவர்கள் மறைய வை மறைய வைத்திருந்தார்கள், ஒளித்து வைத்திருந்தார்கள். அந்த தயிர் நெய்யாறு பாலோடு அமுது செய்த அர்த்தமானது களவு செய்து உண்ட நேமியங்கை மாயன்கிடம். நேமியங்கை சக்கராயுதத்தை கையில் உடையவன், நேமின்னா சக்கரம், அவனுடைய மாயனது இடம். செய்யார் ஆரல் சிவந்த ஆரல் என்கிற மீனை இறை கருதி அதை இரையாக கருதி செங்கால் நாரை சென்றனையும், நான் செங்கா சிவந்த காலை உடைய நாரைகள் அந்த ஊரை போய் சேர்றதான் என்றனையும் பொய்யானாவில் மறையாளர் பொய்யாத மொழியை உடைய அந்த வேத வேத விற்பன்னர்கள் இருக்கிற புள்ளம் பூதம் குடிதானே. படிக்கலாம் நினைக்கிறேன். மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆய்ச்சி மறைய வைத்த தயிர் நெய்யார் பாலோடு அமுது செய்த நேமியங்கை மாயன் இடம், செய்யாராரல் இறை கருதி செங்கால் நாரை சென்றனையும் பொய்யானாவில் மறையாளர் புள்ளம் பூதம் குடிதானே. மின்னின் அன்ன நுண்மருங்குண் வேயை தடந்தோள் மெல்லியற்கா மன்னு சினத்த மழவிடைகள் ஏழு அன்றடர்த்த மாலதீடம் மன்னு முதுநீர் அரவிந்த மலர் மேல் வரி வண்டு இசைபாட புன்னை பொன்னேய் தாதுதற்கும் தாது உதிர்க்கும் புள்ளம் பூதம் குடிதானே. மின்னலை போன்ற அழகிய இடையை உடைய மூங்கிலை போன்ற நீண்ட தோளை உடைய மெல்லியற்கா நப்பின்னைக்காக நப்பிற்கை இவ்வளவு எழுதியிருக்க. மின்னின் அன்ன நுண்மருங்குல் வேயை தடந்தோள் மெல்லியற்கா ஆயிடுத்தான். மண்ணு சினத்த மழவிடைகள் ஏழு எழுதுகளை அடுத்த சொல்கிறார். ஏழன்றடர்த்த மாலது இடம் மண்ணு முதுநீர் அரவிந்த மலர் மேல், அரவிந்த மலர் மேல் எழுந்து எழுதினா போயிருக்கோம். மண்ணு முதுநீர் அப்படின்னா ரொம்ப நாளாக தேங்கி இருக்கிற மிக பழமையான நீர் ஒன்றும் வற்றாத ஒரு பழமையான நீர்த்தடம் அப்படிங்கிறத மண்ணு முதுநீர் அரவிந்த மலர் மேல் வரிவண்டு இசை பாட புன்னை புன்னை மரம் பொன்னெய்தாது உதிர்க்கும் தங்கத்தை போல் தங்க நிறத்தில் உள்ள பொன்னிறத்தில் உள்ள மகரந்தத்தை உதிர்க்கும் புள்ளம் பூதம் குடிதானே. அர்த்தமாக நினைக்கிறேன். மின்னின் அன்ன நுண்மருங்குல் வேயை தடந்தோள் மெல்லியற்கா மண்ணு சினத்த மழவிடைகள் ஏழ் அன்று அடர்த்த மாலது இடம் மண்ணு முதுநீர் அரவிந்த மலர் மேல் வரிவண்டு இசைபாட புன்னை பொன்னேய்தாதுதிர்க்கும் புள்ளம் பூதம் குடிதானே. குடையா இலங்கல் கொண்டு ஏந்தி மாறி பழுதா நிறைகாத்து சடையான் ஓட அடல்வாணன் தடந்தோள் துணித்த தலைவன்கிடம் குடியா வண்டு கள்ளுண்ண கோல நீலம் மண்டு உக உகுக்கும் புடையார் கழனி எழிலாரும் புள்ளம் பூதம் குடிதானே. குடையா விலங்கல் கொண்டேந்தி, விலங்கல்னா மலை, பெரிய மலையை குடையாக ஏந்தி கொண்டு கோவர்த்தனகிரியை ஏந்தி மாறி பழுதாக்கி மாறி மாறி பழுதா அந்த மழை பிரயோஜனம் இல்லாமல் போகும்படியாக நிறை காத்து ஆனிரை காத்து ஆயர்பாடியை காத்து சடையான் ஓட, சடையான்னு சிவபிரானை சொல்கிறார், சிவன் பிரான் ஓடும்படியாக அடல்வானன் தடந்தோள் துணித்த தலைவன் இடம். இந்த வாணாசுரனுக்கு சிவபிரான் ஒரு நண்பன். இவனோட அந்த யுத்தத்தில், அந்த வாணாசுர யுத்தத்தில் வாணனுக்கு துணையாக இருந்தான் சிவன். ஆனால் அவன் ஓடும் தோற்று ஓடும்படியாக அப்படின்னு அவனுடைய தடந்தோளை துணித்த பெருமான். குடியா வண்டு கொள்ளு கள்ளுண்ண கோஷ்டியாக கும்பல் கும்பலாக வண்டுகள் கள்ளுண்ணன தேன் உண்ண கோல நீலம் மட்டு உகக்கும் அழகிய நீல மலர்கள் மட்டு உகுக்கும் அப்படின்னா மட்டுன்னா தேனை உகுக்கின்ற புடையாறு கழனி எல்லா பக்கங்களையும் வயலில் உடைய எழிலாரும் புள்ளம் பூதம் குடிதானே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். குடையா விலங்கல் கொண்டு ஏந்தி மாறி பழுதார் நிறைகாத்து சடையான் ஓட அடல்வாணன் தடந்தோள் துணித்த தலைவன்கிடம் குடியா வண்டு கள்ளுண்ண கோல நீலம் மட்டு உகுக்கும் புடையார் கழனி எழிலாரும் புள்ளம் பூதம் குடிதானே. கரையார் நெடுவேல் மன்னர் வீய விசயன் தேர் கடவி இறையோன் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்த இடம் மறையால் முத்தி அவை வளர்க்கும் மண்ணு புகழால் வண்க வண்ணு புகழால் வன்மையால் பொறையால் மிக்க அந்தணர்வாழ் புள்ளம்பூதம் குடிதானே அப்படின்னு பாருங்க. கரையார் நடுவேல் மரமன்னர், மரமன்னர்னா அரசர்கள், வீரியம் மிக்க மன்னர்கள். அவர்களுடைய வேலில் எப்பயுமே எதிரிகளுடைய இரத்தக்கரை இருக்கும். அதை தான் கரையார் நடுவேல் மரமன்னர் வீய மகாபாரத யுத்தத்தில் அவர்களெல்லாம் அழியும்படியாக விசயந்தேர் கடவி பார்த்தனுக்கு சாரதியாக இருந்து தேரை நடாத்தி இறையான் கையில் நிறையா நிறையோன் கையில் நிறையாத முண்டம், சிவபெருமானுடைய கையில் இருந்த அந்த முண்டம் அந்த கபாலத்தை நிறைத்த எந்த இடம் கபால மோட்சம் சிவனுக்கு அளித்த அந்த பெருமானதனிடம் முறையால் முத்தி அவை வளர்க்கும். முறையால் எப்படி செய்யணுமோ அப்படி செய், வேத வேள்விகளை வளர்க்கும், முத்தி வளர்க்கும். மண்ணு புகழால் அவர்கள் புகழால், வன்மையால், வன்மையால்னா கொடைத்தன்மையினால், பொறையால் பொறுமையால். அந்த அந்தணர்கள்லாம் இதனால் புகழால் புகழால் பெரியவர்கள், கொடைத்தன்மையால் பெரியவர்கள், பொறுமையால் பெரியவர்கள். அப்படிப்பட்ட அந்தணர் வாழ் புள்ளம் பூதம் குடிதானே. படிக்கலாம் நினைக்கிறேன்.
கரையார் நெடுவேல் மரமன்னர் வீய விசயந்தேர் கடவி, இறையோன் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்தை இடம், முறையால் முத்தி அவை வளர்க்கும் மன்னு புகழால் வண்மையால் பொறையால் மிக்க அந்தணர்வாழ் புள்ளம்பூதம் குடிதானே. துன்னி மண்ணும் விண்ணாடும் தோன்றாது இருளாய் மூடிய நாள், அன்னமாகி அருமறைகள் அருளிச் செய்த அமலன் இடம், மின்னு சோதி நவமணியும் வேயின் முத்தும் சாமரையும் பொன்னும் பொன்னி கொணர்ந்தழைக்கும் புள்ளம்பூதம் குடிதானே. மன்னி சாரி துன்னி மண்ணும் விண்ணாடும், துண்ணினா சேர்ந்து இருக்கிற மண் பூ இந்த பூலோகம் விண்ணாடும் தோன்றாது தெரியாமல் இருளாய் இருள் மூடின்றது இருளாய் மூடிய நாள் அன்னமாகி அம்சாவதாரம் எடுத்து அருமறைகள் அருளி செய்த அமலன் இடம் மொத்தமானது. மின்னு சோதி நவமணியும் பிரகாசிக்கின்ற மணிகள், வேயின் முத்தம் மூங்கிலுடைய முத்துக்களையும், சாமரையும், சாமரைன்னா ஒரு வெள்ளைப்பூ சாமரம் மாதிரி இருக்கும், அதையும் அடிச்சுன்னு வருது. பொன்னி காவிரி பொன்னும் அதோட தங்கத்தையும் பொன்னி கொணர்ந்து அலைக்கும் பொன்னி காவிரி கொண்டு வந்து சேர்க்கும் புள்ளம் பூதம் குடிதானே. படிக்கலாமா? துன்னி மண்ணும் விண்டாடும் தோன்றாது இருளாய் மூடிய நாள் அன்னமாகி அருமறைகள் அருளி செய்த அமலன்கிடம் துன்னு சோதி நவமணியம் வேயின் முத்தும் சாமரையும் பொன்னும் பொன்னி கொணர்ந்தலைக்கும் புள்ளம்பூதம் குடிதானே. கற்று ஆபரித்து காளியந்தன் சென்னி நடங்க நயம் நடம்பயின்ற பொற்றாமரையாள் தன் கேள்வன் புள்ளம்பூதங்குடியதன் மேல் கற்றார் பரவும் மங்கையர்கோன் காரார் புயற்கை கலிகன்றி சொற்றான் இறைந்து இவை பாட சோரனில்லா துயர்தாமே. கற்று ஆபரித்து, கற்றுனா கன்றுகள், ஆன்னா பசுக்கள், இவைகளை மறித்து அண்ணா அவைகளை மறித்து அவர்களுக்கு அவர்களை நீர்பருகச் செய்து, இதுதான் வேலை. கற்றா மறித்து அது ஒரு காரியம். காளியந்தன் சென்னி நடங்க, காளியனுடைய தலையில் அவன் பட நடுங்கும்படியாக நடம்பயின்ற பொற்றாமரையாள் தன் கேழ்வன், பொற்றாமரையாள் லட்சுமி பிராட்டியை சொல்கிற, பொற்றாமரையாள் தன் கேள்வன் புள்ளம்பூதம் குடியதன் மேல், புள்ளம்பூதம் குடிதன் மேல் கற்றார் பரவும் மங்கையர்கோன், கற்றவர்களால் போற்றப்படுகின்ற திருமங்கையாழ்வார். காரார் புயற்கை கலிகன்றி, மழையை போன்று பய புயற்கைனா வாரி கொடுக்கின்ற கொடைவாரி கொடுக்குகின்ற கலிகன்றி சொற்றான் ஈரைந்து இவை சொற் அந்த அவனுடைய பாசுரங்களாம் பத் அந்த பாடல்களான இந்த பத்து பாசுரங்களையும் பாட சோரனில்லா துயர்தாமே, துயர் சோரனில்லா துயர் நம்மை அடையமாட்டான் முடிக்கிறது. அப்படிலாம் கற்றாமறித்து காளியந்தன் சென்னி நடங் நடுங்க நடம்பயின்ற பொற்றாமரையாள் தன்கேள்வன் புள்ளம்பூதம் குடிதன்மேல் கற்றார் பரவும் மங்கையர்கோன் காரார் புயற்கை கலிகன்றி சுற்றான் ஈரைந்து இவை பாட சோரனில்லா துயர்தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.